அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் இரண்டாம் பாவமும் கேதுவும் அப்படிங்கிற டாபிக்ல பார்க்கலாம். பொதுவாக இரண்டாம் பாவம்ங்கிறது குடும்பம், தனம், வாக்கு அப்படிங்கிற கான்செப்ட்ல குறிக்கும். நம்ம இங்கே வாக்கு அப்படிங்கிற கான்செப்ட்ல எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ இரண்டாம் பாவம்ங்கிறது எத்தனையோ காரகத்துவங்கள் இருந்தாலும் அதுல பேச்சு அப்படிங்கிற காரகத்துவத்தை மட்டும்தான் நம்ம எடுத்து பேச போறோம். இரண்டாம் பாவத்தில் கேது இருந்தால் அந்த ஜாதகர் மௌனியாகத்தான் இருப்பார். யாரிடமும் தேவையில்லாம பேச மாட்டார். அமைதியா இருப்பார். ஆரவாரம் இல்லாம இருப்பார். அர்த்தமான வார்த்தைகளை தான் பேசுவார். அனாவசியமா பேச மாட்டார். ஆணவமா பேச மாட்டார். எந்த ஒரு ஜாதகத்திலுமே, அது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ, இரண்டாம் அதிபதியும் கேதுவும் ஒரே பாவத்தில் இருந்தாலும் சரி, அல்லது ஒருவருக்கொருவர் சார பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, ஒருவருக்கொருவர் திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, அல்லது எந்த வகையிலாவது இரண்டாம் இடத்துக்கும் புதனும் கேதுவும் இரண்டாம் அதிபதி சம்பந்தப்படும். இதுல புதனும் சம்பந்தப்படும். ஏன்னா பேச்சுக்கு பாவம் ரெண்டு, பேச்சுக்கு காரகன் வந்து புதன். அப்ப ஒரு ஜாதகத்துல இரண்டாம் பாவமும் கேதுவும் புதனும் எந்த அளவுல பாதகம் இல்லாம பாதிப்பு இல்லாம இருக்கிறாங்களோ அதை பொறுத்து அவங்களுடைய பேச்சு திறன் இருக்கும். இப்ப ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறனால எப்பயுமே அனாவசியம் லூஸ் டாக்லாம் பண்ண மாட்டாங்க. தர்க்கமா பேசுவாங்க. அதாவது ஒரு ஆணித்தரமா ஒரு விஷயத்தை பேசுறது வேற. இப்ப யாராவது ஒரு வக்கீல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல கேது இருந்தா அவங்க கேதுங்கிறது ஞானம். அப்போ ஞானமா பேசி தீர்க்கமா பேசி ஜெயிப்பாங்க. அது வேற விஷயம். காமன் பீப்புள்ல நார்மலா பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல யாரு கேது இருந்தாலும் அவசியமான பேச்சுக்களை தவிர வேற எதுவும் பேச மாட்டாங்க. லூஸ் டாக் விட மாட்டாங்க. யார்ட்டையும் போய் கடகடன்னு பேச மாட்டாங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கிறது இந்த இரண்டாம் பாவத்துக்கு கேது தொடர்பு. ஆணவமா பேச்சு, அர்த்தமட்ட பேச்சு, லூஸ் டாக் பண்றது, அகம்பாவமா பேசுறது இதெல்லாம் வராது. கேது ரெண்டாம் இடத்துல இருந்தாலே அது எப்பயுமே ஆன்மீகத்தை பத்தி பேசும், அறத்தை பத்தி பேசும், நீதியை பத்தி பேசும், நியாயத்தை பத்தி பேசும், தர்மத்தை பத்தி பேசும். எப்பொழுதுமே எத்திக்ஸை கடைபிடிக்கும். அப்ப நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்த மாதிரி தெரிஞ்சிடலாம் இந்த ஜாதகருடைய பேச்சு திறன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ரெண்டாம் பாவத்துக்கூட கேது புதன் சம்பந்தப்பட்டாலோ அல்லது ரெண்டாம் பாவத்துக்குள்ள கேது மட்டும் சம்பந்தப்பட்டாலோ அந்த ஜாதகர் எப்பொழுதுமே நீதி நேர்மையாக தான் பேசுவார். அனாவசியம் பேச மாட்டார். கெட்ட அர்த்தம் தரக்கூடிய சொற்களை சொல்ல மாட்டார். ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடு இருப்பார். சமய சொற்பொழிவை பெருவாங்க விரும்புவார். நம்ம இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்ப எந்த ஒரு ஜாதகத்துல கேது ரெண்டாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டு புதனும் சம்பந்தப்பட்டு இவர்கள் மூவரும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் எப்பொழுதுமே சைலண்டாக தான் இருப்பார். யாருக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் பேசுவார். எப்போ பேசணுமோ அப்போ தான் பேசுவார். எப்பவுமே பேசிட்டு இருக்க மாட்டார். மௌனி, சைலண்ட். இவரை பார்த்தா இவர் கொஞ்ச நேரம் பேச மாட்டாரா அப்படிங்கிற ஏங்க வைக்கிற கிரக அமைப்பு, மற்றவங்க எதிர்பார்க்கிற வைக்கிற கிரக அமைப்பு இரண்டாம் இடத்துக்குடன் கேது சம்பந்தப்பட்டார். அப்ப அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்பொழுதும் நல்ல வார்த்தைகள், சுப சொற்களாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ இரண்டாம் இடத்தில் புதன் கேது இரண்டாம் அதிபதி சம்பந்தப்பட்டு விட்டால் அவங்க பேசுறதே வந்து கொஞ்சம் நீதி, நேர்மை, நியாயம், அறம், தர்மம் இதை பற்றி தான் பேசுவாங்க. மற்ற வார்த்தைகளை பேச மாட்டாங்க. இனிய சொற்களை தான் பேசுவாங்க, கடுஞ்சொற்களை பேச மாட்டாங்க. மொத்தத்தில் எண்ணி எண்ணி தான் பேசுவாங்க. சைலண்டாக இருப்பாங்க. தன்னுடைய செயல்களை, தன்னுடைய விஷயத்தை தன்னுடைய ஆக்டிவிட்டி மூலமாக தான் காட்டுவாங்களே தவிர அனாவசியமாக மற்றவங்கள்ட்ட பேசி அதை விளம்பரப்படுத்த மாட்டாங்க. அப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே இந்த ஜாதகர் எப்படியாப்பட்ட வார்த்தை உடையவர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொது தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. இருந்தாலும் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாம் இடத்துல கேது, புதன், இரண்டாம் அதிபதி இவர்கள் மூவரும் எந்த வகையில் தொடர்பு ஏற்பட்டிருந்தாலும் சரி பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். பாதிப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க எப்பொழுதுமே நீதி, நேர்மை, நியாயம், எத்திக்ஸ், அறம் சார்ந்த விஷயங்களையே பேசுவார்கள். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.